வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழக ராமானுஜம் ஐயா அருளிய வேதாத்திரிய சிந்தனை. வேதாத்திரிய இலக்கியம். அறிவின் அயராத அனுபவத்தின் மொழியாக்கமே இலக்கியம். சந்ததிகள் சந்தித்து மகிழும் சந்தன காடுகளே இலக்கிய நூல்கள். இறவாத சத்தியத்தை இலக்கியம் தாங்கும்போது அதன் மொழி யாவரும் என்றென்றும் போற்றுகிற ஒரு ஏற்றத்தை பெறுகிறது. அறந்தழைக்கவும் மறம் வீழவும் காலத்தின் கட்டாயமாக உலகை உய்விக்க மகான்கள் தோன்றுவர் எனும் உரைக்கிணங்க திருமூலர் முதலிய சித்தர்களும் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தாயுமானவரும் இராமலிங்கரும் என வாழையடி வாழையாக வந்த ஞானியர் திருக்கூட்டம் தமிழ் நிலத்தில் அணிவகுத்தது. தமிழ் இலக்கியத்திற்கு இந்த அணி தந்த அழகும் செறிவும் இந்த நாடே அறியும். அமைதி மலர அருள்மணம் கமழ இலக்கிய வானில் உதித்தெழுந்த ஞான சூரியனே அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி. இந்த நூற்றாண்டு தந்த மகானாக வருகிற மகரிஷியின் எளிமைக்கு சான்று இவரது வேதாத்திரிய கவிதைகளே. உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும். வெள்ளத்தின் பெருக்கைப் போல் கவிப்பெருக்கும் கலைப்பெருக்கும் மேவும் என்ற பாரதியின் வாக்கிற்கிணங்க அமைகிறது மகரிஷியின் கவி வெள்ளம். கவி வெள்ளம் எப்போது தோன்றும், யாருக்கு தோன்றும்? மகரிஷியே விடையாக வருகிறார். பாட்டெழுதும் பழக்கமுளான் அறிவு நன்றாய் பண்பற்று பற்றற்ற நிலையடைந்தால் நாட்டு மக்கள் தேவை அவன் அறிவில் தோன்றும் நல்வாழ்வுக்கு ஏற்ற முறை அனைத்தும் தோன்றும். மேட்டுள்ள நீர்ப்பள்ளம் போய் சேர்தல் போல மேதினியோர் ஆராய்வும் முடிவும் தோன்றும். ஏட்டினிலே கை எண்ணம் அகண்டாகாரம் இயற்கை ரகசியம் மலர்ந்து எழுத்தாய் மாறும். பாட்டெழுதும் பழக்கமுள்ள மகான் வேதாத்ரி மகரிஷி. இயற்கை ரகசியம் மலர்ந்து இவரிடம் எழுத்தாய் மாற அந்த எழுத்துக்களின் தொகுப்பே வேதாத்திரிய இலக்கியம். இந்த இலக்கியத்தில் வேகாத அரிசியும் இல்லை, வெந்த அரிசி அரிசியில் வேண்டாத கல்லும் இல்லை. இலக்கியவாதிகள் பொதுவாக தென்றலை பற்றியும் பாடுவார்கள், தெருவோரம் நிற்கும் ஒரு கழுதையின் அழகை பற்றியும் பாடுவார்கள். ஒரு இலக்கியவாதிக்கு மொழியே ஆதாரம், பாடுபொருள் அவனை தூண்டுகிற துணையே. ஆனால் மகரிஷியிடம் நாம் ஒரு வித்தியாசத்தை காண்கிறோம். இவரது ஆதாரம் ஆன்மீகம், மொழி இவருக்கு துணையாக வருகிறது. ஒரு இலக்கியவாதியிடம் ஆங்காங்கே ஆன்மீக சாயல் இருக்கலாம், ஆனால் ஆன்மீகவாதியாக முடியாது. ஒரு ஆன்மீகவாதி தான் உணர்ந்த சத்தியத்தை உரைக்கும் போது இலக்கியவாதியே. ஒரு ஆன்மீகவாதியின் இலக்கியம்தான் வேதாத்திரிய இலக்கியம்.
அகத்தவத்தால் தான் கண்ட சத்தியத்தை, அகலாத வறுமையால் தான் வடித்த கண்ணீரை இந்த வையகம் உய்ய தான் வகுத்த திட்டங்களை கவிதைகளாக தொகுத்தவர் அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி. வாழ்க்கையில் சகல பரிமாணங்களையும் தனது கவிதையின் கருப்பொருளாக எடுத்தாளுகிறார். இவரது கவிதைகளில் சமுதாயத்தின் சிக்கல்கள், தேவைகள், சிக்கல்களுக்கான தீர்வுகள், இறை உணர்வு, அறநெறி போன்ற சமுதாய பார்வைகள் பாடுபொருளாக அமைகின்றன. ஒரு தனி மனிதரை புகழ்ந்தோ போற்றியோ அல்லது தென்றல், நிலவு என்று புறப்பொருள்களின் அழகை மட்டுமே வருணி வருணிப்பவையாகவோ இவரது கவிதைகள் அமையவில்லை. எக்காலத்திற்கும் எவ்விடத்திற்கும் ஏற்ற கவிகளே இவரது கவிகள். தான் உணர்ந்த சத்தியத்தை ஒரு பாமரனும் உணர்ந்து உய்ய வேண்டும் என்ற ஆதங்கத்தில் எழுதப்பட்டவை இவரது கவிதைகள். அன்றாடம் ஒரு பாமரன் புழங்கும் வார்த்தைகளை வைத்தே மகத்தான சத்தியங்களை தருவது இவரது கவிதைகளின் தனி சிறப்பு. வாழ்க்கையின் இலக்கினை இயம்புவது இலக்கியம். அந்த இலக்கியம் ஒரு மொழியில் இறக்கப்படும்போது இறக்கப்படும் விதத்திற்கு வரையறை வகுப்பது இலக்கணம். இலக்கணம் மொழியின் ஒழுக்கத்தை கூறுகிறது. இலக்கியம் வாழ்க்கையின் ஒழுக்கத்தையே கூறுகிறது என்பார் நம் அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி. உன்னருளே என்னுளத்தில் கருத்தாய் மாறி உருண்டு உருண்டு வார்த்தைகளாய் கவிகளாகி சின்மயமாய் என் அறிவை மாற்றிக் கொண்டு சிறப்புடைய நீரோடை போல ஓடி அன்பர்கள் உள்ளத்தை நிரப்பும் போது அடையும் பேரின்பத்திற்கு எல்லை இல்லை. மின்னி வெளி வந்த அந்த கவிகளை நான் மீண்டும் நினைந்தே இறைவா நிறைவாயுள்ளேன். மீண்டும் நினைந்தே இறைவா நிறைவாயுள்ளேன், நிறைவாய் உள்ளேன். வாழ்க வளமுடன்.